இங்க நம்ம கிட்ட அண்ணாச்சி கடைகள்ல பார்க்குற மாதிரியான ஒரு தராசு இருக்கு. இந்த தராசுல இடது பக்கமா பெரிய பெரிய எடை கற்களும் வலது பக்கமா சின்ன சின்ன எடை கற்களும் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு எடைகளும் சமமா இருக்கு பாருங்க. அதாவது இடது பக்கம் இருக்கிற எடைக்கற்களோட எடையும் வலது பக்கம் இருக்கிற எடைக்கற்களோட எடையும் சமமா இருக்குன்னு சொல்றேன். இங்க இடது பக்கத்துல இருக்கக்கூடிய எடைக்கற்களோட எடை என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நாம அதை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோமா? சரி, அதாவது ஒரு எடைக்கல்லோட எடை எக்ஸ் கிலோகிராம். இப்போ நாம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, இதோ இந்த பெரிய எடைக்கல்லோட எடை என்ன அப்படிங்கிறது தான். வேற மாதிரி சொல்லணும்னா எக்ஸோட மதிப்பு என்னன்னு தான் நாம கண்டுபிடிக்க போறோம். அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா, இடது பக்கம் இருக்கிற ஒரு எடைக்கல்லோட எடை வலது பக்கம் இருக்கிற எத்தனை சின்ன எடைக்கற்களுக்கு சமமா இருக்கும்னு பார்க்க போறோம். இப்போ வலது பக்கம் இருக்கிற ஒரு சின்ன எடைக்கல்லோட எடைய தோராயமா ஒரு கிலோகிராம் அப்படின்னு வச்சுக்கலாமா? சரி, இப்போ இத பத்தி ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது இடது பக்கம் ஒரு பெரிய எடைக்கல் இருக்கும்போது வலது பக்கம் எத்தனை சின்ன எடைக்கற்களை வச்சா தராசு சமமா இருக்குமோ அந்த எடை தான் இந்த பெரிய எடைக்கல்லோட எடை. அப்படின்னா இடது பக்கம் ஒரே ஒரு எடைக்கல் தானே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ இடது பக்கம் இருக்கிற ஏதாவது ரெண்டு எடைக்கற்களை நீக்கிடலாமா? இங்க இடது பக்கம் இதோ இந்த ரெண்டு எடைக்கற்களை நீக்கிட்டா என்னவாகும்? தராசுல இடது பக்கத்தோட எடை வலது பக்கத்தை விட குறைஞ்சிடும் இல்லையா? அதாவது இடது பக்கம் மேல போயிடும், வலது பக்கம் கீழே வந்துடும். இப்ப புரியுதா இந்த தராசுல என்ன மாற்றம் நடக்குது அப்படின்னு? ஆமா, ஏன் இந்த மாற்றம் நடக்குது? இந்த மாற்றத்துக்கான அர்த்தம் என்னன்னா, தராசுல ரெண்டு பக்கமும் எடை சமமா இல்லைன்னு அர்த்தம். இப்போ நான் ஏன் வலது பக்கம் இருக்கிற எடை கற்களை முதல்ல நீக்கல? ஏன்னா நமக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய எடை கற்களோட எடை நல்லா தெரியும் இல்லையா? இடது பக்கம் இருக்கக்கூடிய எடை கற்களோட எடை தான் நமக்கு தெரியாது. அதனால தான் நான் இடது பக்கம் இருக்கிற எடை கற்களை நீக்கி அதோட எடையை கண்டுபிடிக்க நினைச்சேன். இங்க இடது பக்கம் மூணு எடை கற்கள் இருக்கு இல்லையா? அத ஒன்னா மாத்தணும் அப்படின்னா இத மூணால வகுக்கலாம். வகுக்கலாம் இல்லையா? சரி, இப்போ வலது பக்கம் இருக்கக்கூடிய எடை கற்களோட எண்ணிக்கையையும் மூணால வகுக்க போறோம். அப்போதான் ரெண்டு பக்கமும் எடை சமமா இருக்கும்.
அதாவது இடது பக்கம் இருக்கிற எடையோட மூணுல ஒரு பங்கு அப்படிங்கறதும் வலது பக்கம் இருக்கக்கூடிய எடையோட மூணுல ஒரு பங்கு அப்படிங்கறதும் சமமா இருக்கும். அதனால இங்க இடது பக்கம் மூணுல ஒரு பங்கு எடையை மட்டும் வச்சுக்குவோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய மூணு கற்களையும் மூணால வகுத்தா என்ன கிடைக்கும்? இங்க நமக்கு ஒரே ஒரு எடைக்கல்லு மட்டும்தான் இருக்கும். இப்போ வலது பக்கம் இருக்கக்கூடிய எடையில மூணுல ஒரு பங்கு எவ்வளவுன்னு பார்க்கலாமா? இப்போ இங்க எத்தனை கற்கள் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது எடை கற்கள் இருக்கு. ம் இப்போ ஒன்பதை மூணால வகுத்தா என்ன கிடைக்கும்? சரியா சொன்னீங்க, மூணு தான் கிடைக்கும் இல்லையா? அப்போ மூணு எடைக்கல்ல மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எடைக்கற்களை நீக்கிடலாமா? இதுதான் இந்த மொத்த எடையோட மூணுல ஒரு பங்கு. இப்ப பார்த்தா நாம ரெண்டு பக்கமும் எடை சமமா இருக்கும் இல்லையா? அது ஏன்னா ரெண்டு பக்கத்துல இருந்தும் மூணுல ஒரு பங்கு எடைய நாம எடுத்துட்டோம். இப்போ இடது பக்கம் எத்தனை எடைக்கல் இருக்கு? ஆ, ஒரு எடைக்கல் தான். அந்த எடை என்னன்னா எக்ஸ் கிலோகிராம். அதுக்கு சமமா வலது பக்க தட்டுல எத்தனை எடைக்கற்கள் இருக்கு? மூணு இல்லையா? இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த எக்ஸ் கிலோகிராம் எடை அப்படிங்கிறது மூணு கிலோகிராம் எடைக்கு சமம். அதாவது எக்ஸோட மதிப்பு மூணு. அவ்வளவுதான், நாம எக்ஸோட விடைய கண்டுபிடிச்சாச்சு.